தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் வெற்றி கூட்டணியை மருத்துவர் Ramadoss அமைப்பார் என்றும், அவருக்குத்தான் கூட்டணி அமைக்கும் அதிகாரம் உள்ளதாகவும், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் Ramadoss மட்டுமே எனவும் அக்கட்சியின் இணை பொதுச் செயலாளர் Arul தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் கூட்டம் இன்று தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் Ramadoss தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் நூற்றி எட்டு பேரும், மாவட்ட தலைவர்கள் நூற்றி எட்டு பேரும், மாநில நிர்வாகிகள் ஐம்பது எனவும் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக சட்டமன்ற உறுப்பினரும் இணை பொதுச் செயலாளருமான Arul, பாமக நிறுவனர் மருத்துவர் Ramadoss கிராமங்கள் தோறும் சென்று மக்களை சந்திக்க உள்ளதாகவும், பெண்ணாகரத்திலிருந்து கிராமங்களுக்கான பயணத்தை மருத்துவர் Ramadoss தொடங்க இருப்பதாகவும் தெரிவித்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கூட்டம் மருத்துவர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையிலே இந்த தைலாபுரம் தோட்டத்திலே நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே கிராமம் கிராமமாக மருத்துவர் ஐயா அவர்கள் வருகிறார். அந்த கிராமம் கிராமமா வர்ற கூட்டம் பெண்ணாகரம் சட்டமன்றத்திலே துவங்க இருக்கிறது. அதாவது தருமபுரி மாவட்டத்திலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அதே ஒரு நெடிய பயணத்தை துவங்குகிறார்கள். அதற்கான கூட்டம் தான் இது. எல்லா மாவட்டமும் எங்க மாவட்டத்துக்கு வாங்க வாங்கன்னு மாதிரி கேட்ட மாதிரி தருமபுரி மாவட்டம் முடிந்த பிறகு சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தில் பத்து இடங்களிலே கூட்டங்களிலே, கிராம கூட்டங்களிலே கலந்து கொள்கிறார். அதற்கான ஏற்பாடுகளை பாட்டாளி மக்கள் கௌரவ தலைவர் தியாகச்சமணன் ஜி கே மணி அவருடைய தலைமையிலே மாவட்ட செயலாளர்கள் சரவணன், ஜெயக்குமார் ஆகியோரெல்லாம் மற்றும் இங்கு இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.